அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மஹா சங்கடஹர சதுர்த்தி. பிள்ளையாரை யார் ஒருத்தங்க ஆத்மார்த்தமாக நம்ம வணங்கி வேண்டி கேட்கிறோமோ நிச்சயமாக நியாயமான கோரிக்கைகள், நியாயமான வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நடக்குங்க. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட தடைகள், கஷ்டங்கள், இந்த பிரச்சனைகள் இது எல்லாமே முறியடிக்கக்கூடிய சக்தி, அந்த விக்னங்கள் போக்குறதுக்கான ஒரு சக்தி யாருக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா முழுமுதற் கடவுளான பிள்ளையாருக்கு மட்டும்தான் இருக்குது. எவ்வளவோ வழிபாடுகள், நம்ம அம்பாளுடைய வழிபாடுகளாக இருக்கட்டும், மற்ற தெய்வங்களுடைய வழிபாடுகள் எவ்வளவோ நம்ம செஞ்சிருந்தா கூட பிள்ளையாருக்கு எளிமையான முறையில் சின்ன சின்ன ஒரு வழிபாடுகள் நம்ம செஞ்சு வரப்ப அதில் இருக்கக்கூடிய தடைகளை முழுவதுமாக நீக்கக்கூடியவர் தான் இந்த பிள்ளையார். அதனால தான் பிள்ளையாருக்கான அந்த வழிபாடுகளுக்கு அவ்வளோ ஒரு அதீத ஒரு சக்தி இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப எளிமையான விஷயமா இருக்கும், ஆனால் அதில் இருக்கக்கூடிய அந்த சூக்ஷ்மம், அந்த சக்தி இருக்குது பார்த்தீங்களா, அதை சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாளை வந்திருக்கக்கூடிய மகா சங்கட சதுர்த்தியுடைய ஒரு அற்புதமான மந்திரப்பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்கள் வாழ்க்கையில் நினச்ச காரியங்கள் உங்களுக்கு நடக்கிறதுக்கு எதுவாக வேணாலும் இருக்கட்டும், நம்ம குடும்பத்துக்கு தேவையான எந்த வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் நாளைக்கு நீங்கள் வந்து பிள்ளையாரை வழிபட்டுட்டு இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொன்னாலே போதும், நிச்சயம் எப்படிப்பட்ட காரியமும் பிள்ளையாருடைய அருளாலே நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். நாளை வந்திருக்கக்கூடிய மகா சங்கட சதுர்த்தி நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷங்க. ஏன்னா நமக்கு இந்த வருடத்தில் இந்த எல்லா மாதத்துலையுமே வந்து இந்த சதுர்த்தி நாள் வருது. அப்போல்லாம் எங்களுக்கு எந்த விரதங்களும் இருக்க முடியல, பிள்ளையாரை வழிபட முடியல அப்படிங்கிறவங்க இந்த மகா சங்கட சதுர்த்தி நாள் அன்னைக்கு நீங்கள் விரதம் இருந்து பிள்ளையாரை வழிபட்டீங்கன்னா, இந்த வருஷம் ஃபுல்லாக ஒருத்தங்க விரதம் இருந்து அந்த வழிபட்டீங்கன்னா எவ்வளோ ஒரு புண்ணிய பலன்கள் கிடைக்கும். அது எல்லாமே நாளைய தினம் நீங்கள் பிள்ளையாரை வழிபட்டாலே போதும், எல்லா புண்ணியங்களும் அந்த பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால தான் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு நாளானது ஒரு கூடுதலான ஒரு விசேஷம். எப்பயுமே நமக்கு விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி வரக்கூடிய இந்த ஒரு சதுர்த்தி தான் மகா சங்கட சதுர்த்தின்னு சொல்லி அழைக்கப்படுறோம். அப்படிப்பட்ட இந்த ஒரு நாள் நமக்கு நாளைய தினம் ஏற்றக்கூடிய விசேஷமான அந்த பிள்ளையாருடைய தீபம் வந்து நம்முடைய சேனலில் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். பார்க்காத சகோதர சகோதரிகள் அந்த ஒரு வீடியோவை போய் பாருங்கள். ஏன்னா நாளைய தினத்தை வந்து யாருமே தவற விடவே கூடாது. நம்ம குடும்பத்தில் ஏதாவது ஒரு காரணத்தால் திருமணங்கள் தள்ளி போயிட்டுருக்கு, குழந்தை பாக்கியம் தள்ளிட்டுருக்கு, இல்லை வேறு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்குது, தொழிலில் முன்னேற்றங்கள் ஆகணும், வருமானங்கள் பெருகணும், அப்படி எந்த விஷயங்கள் உங்கள் குடும்பத்துக்கு தேவை, உங்களுக்கு எது தேவையோ அந்த ஒரு வேண்டுதலை உங்கள் மனசில் ஆத்மார்த்தமாக நினைத்து நாளைய தினத்தில் நம்ம சொல்லுகின்ற இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் நாளைக்கு நீங்கள் சொல்லி வழிபட்டாலே போதுங்க. கண்டிப்பாக நினைத்த காரியம் உடனுக்குடனே நடத்தி தரக்கூடிய சக்தி வாய்ந்த பிள்ளையாருடைய மந்திரம் இது.
நாளைக்கு நீங்கள் விரதம் இருந்துட்டும் இந்த மந்திரத்தை நம்ம சொல்லி வழிபடலாம். அப்படி விரதம் எங்களால் இருக்க முடியல அப்படிங்கிறவங்க கூட நம்ம சுவாமி ரூமில் பூஜை அறையில் ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் நாளைக்கு காலையில் இல்லாட்டி சாயங்கால நேரத்தில் பூஜை நேரத்தில் இல்லை பக்கத்தில் கோவிலுக்கு போகிறீங்க, அந்த கோவிலிருந்து கூட நம்ம உச்சாரணம் பண்ணுறது ரொம்ப கூடுதலான விசேஷம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளாம் க்ளௌம் கம் தோரண கணபதியே சர்வ காரிய கர்த்தாய சகல சித்திகராய சர்வஜன வசீகரணாய ருணமோசன வல்லபாய ஹ்ரீம் கம் கணபதியே ஸ்வாஹா. இந்த ஒரு மந்திரத்தை நாளைக்கு நமக்கு சங்கடஹர சதுர்த்தி அந்த முடிவதற்குள்ள காலையிலையோ மாலையிலையோ கண்டிப்பாக ஒரு தடவை சொன்னால் கூட நமக்கு அவ்வளோ ஒரு விசேஷம். நீங்கள் ரெண்டு வேளையும் சொல்லலான்னா தாராளமாக சொல்லலாம். நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட அந்த காரிய தடைகள், இந்த விக்னங்கள் விலகணும் பார்த்தீங்களா, அதற்கான அற்புதமான ஒரு மந்திரம். நினைத்த காரியங்கள் நினைத்தபடியே நமக்கு ஒரு சீக்கிரமாக நடப்பதற்கான ஒரு அற்புதமான பிள்ளையாருடைய ஒரு மந்திரம். அதனால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட தடைகளும் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விலகி நமக்கு இந்த காரியங்கள் எல்லாமே சீக்கிரமாக நம்ம நினச்ச மாதிரி நடக்குங்க. அதனால தான் இந்த ஒரு மந்திரத்தை நாளை தினம் தயவு செஞ்சு யாருமே சொல்ல நீங்கள் மறக்கக்கூடாது. உங்களுக்கு முடியும் அப்படிங்கிறவங்க 9 முறை 27 முறை சொல்லலாம். அட்லீஸ்ட் எங்களுக்கு அவ்வளோ ரொம்ப பிஸியாக இருக்கும் அப்படி சொல்ல முடியலங்கிறவங்க ஒரு முறையாச்சும் நாளை தினம் உங்கள் பூஜை அறையில் ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு உங்களால் முடிந்த சுவாமிக்கு நிவேதனங்கள் என்ன செய்ய முடியுமோ நீங்கள் சும்மா சிம்பிளாக வச்சுட்டு இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி நாளை தினம் பிள்ளையாரை நீங்கள் வழிபட்டு பாருங்கள். வாழ்க்கையில் எல்லா தடைகளும் விலகி எல்லாமே வெற்றி மேல் வெற்றி கண்டிப்பாக கிடைக்குங்க. நாளை தினம் நம்ம வீடாக இருக்கட்டும் கோவிலாக இருக்கட்டுங்க, உங்களுக்கு பக்கத்தில் கிடைக்கிது வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க பிள்ளையாருக்கு அருகம்புல் மட்டும் சாத்துறதுக்கு நீங்கள் மறக்கவே மறக்காதீங்க. ஏன்னா அருகம்புல் சாத்தி நம்ம பிள்ளையாரை நாளைக்கு வேண்டிக்கிட்டோன்னா கண்டிப்பாக நம்முடைய ஆயுளானது நல்லபடியாக நீடிக்கும், நம்முடைய குடும்பம் நல்ல செல்வ செழிப்பு, சந்தோஷம், மகிழ்ச்சி இது எல்லாமே கிடைக்கும். தொழில் வளர்ச்சியெல்லாம் ஏற்படும், கஷ்டங்கள் எல்லாமே விலகுங்கிற ஐதீகங்கள் இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்பிக்கையோடு உங்களுடைய நினைத்த காரியங்கள் நிறைவேறுவதற்கு இந்த மந்திரத்தை சொல்ல நாளைக்கு எக்காரணம் கொண்டும் மறக்காதீங்க. இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.